Sindhanaithalam நேயர்களுக்கு வணக்கம். எஸ்பிகே பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஹேம்நாத் நாராயணன் இயக்கத்தில் ரிஷி கபூர், தேவராஜ் ஆறுமுகம், சுகன்யா சண்முகம், அரியா செல்வராஜ், யுவிகா ராஜேந்திரன் இவங்கெல்லாம் நடித்து சமீபத்தில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன ஒரு ஹாரர் மூவி தான் Murmur. இந்த படத்தினுடைய விமர்சனம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய கிளாரிஃபிகேஷன் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். ஏன்னா இந்த படத்தை பற்றிய ஒரு சர்ச்சை சமீபமாக போயிட்டுருக்கு. என்னென்னா, இந்த படத்தினுடைய டீம் வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதாவது மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு இந்த படத்தை ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்து ஓட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த வகையில் உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இவங்களுடைய சமீபத்திய ப்ரெஸ் மீட்டில் கூட ஒரு நிருபர் வந்து மீடியாக்காரர் வந்து கேள்வி கேட்குறாரு, இது இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி ஒரு ரிவ்யூ பண்ணுறேன்னா, ஒரு கட்டாயமாக இந்த படத்தை நான் ரிவ்யூ பண்ணியே ஆகணும், ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ போய் நான் படத்தை பார்த்து ஜனங்கிட்ட கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி கிடையாது. என்னுடைய பாணி அது கிடையாது. எனக்கு பிடிச்சிருந்தா அந்த படத்தை பற்றி நான் பேசுவேன். என்ன இருக்கோ, என்னுடைய புரிதலுக்கு என்ன இருக்கோ, என்னுடைய ரசனைக்கு என்ன புரிந்ததோ, இதெல்லாம் தான் நான் வந்து ஒரு விமர்சனமாக முன்வைக்கிறேனே தவிர்த்து இந்த படத்தை வந்து ஒரு டேமேஜ் பண்ணுற மாதிரியோ இல்லை ஓவர் ஹைப் பண்ணுற மாதிரியோ என்றைக்குமே என்னுடைய விமர்சனம் இருக்காது. அதை நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். சரி வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபவுண்ட் ஃபூட்டேஜ் ஹாரர் அந்த மாதிரியான ஒரு பாணியில் எடுக்கப்பட்ட படம். ஃபவுண்டு ஃபூட்டேஜ் அப்படின்னா ஃபூட்டேஜ்னு உங்களுக்கே தெரியும், கேமராவில் பதிவான ரெக்கார்டை தான் ஃபூட்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சம்பவத்தை ஒரு குழு கேமரா வச்சு படம் பிடிக்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து ஒன்றா படம் எடுக்கிறவங்களுக்கு என்ன வேணால் ஆயிருக்கலாம். அதனால் அந்த கேமராவை மிஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை கேமரா நிஜமாலுமே மிஸ் பண்ணி அந்த சம்மந்தப்பட்டவங்க நல்லாவும் இருக்கலாம். ஏதோ ஒன்று அந்த கேமரா மிஸ் ஆனதில் அது போலீஸ்காரங்கிட்டேயோ இல்லை யார்கிட்டயோ கிடச்சி அதில் ரெக்கார்டில் என்ன பதிவாயிருக்கு அப்படிங்கிறது பார்ப்பாங்க இல்லையா? அப்போ அது எப்படி ரெக்கார்ட் ஆயிருக்கும், ஒரு எடிட்டிங் இல்லாமல் க்ளீனாக எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கும் ஆரம்பத்துலேருந்து. ஸோ அந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை கொடுக்குற படம் தான் இந்த ஃபவுண்டு ஃபூட்டேஜ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். இது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இதுதான் முதல் முறையாக எடுக்கிறாங்க. அதனால் ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் இந்த மாதிரி பாணியில் படம் எடுக்கிறதுக்கு. ஆனால் இது வந்து ஹாலிவுட்டில் நிறைய இந்த மாதிரி படங்கள் வந்து விட்டது. அதே மாதிரி யூடியூபர்ஸ் நிறைய பேர் இந்த மாதிரி தான் எடுத்துட்டு இருக்காங்க. சரி, இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற ஜவ்வாது மலை, அந்த மலை உச்சியில் ஒரு குளம் இருக்குது. அங்கே ஏழு கன்னிகைகள், அதாவது சப்த கன்னியர்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வந்து அந்த குளத்துல நீராடுவாங்க. ஆனால் அங்கே இருக்கிற மலை அடிவாரத்தில் இருக்கிற கிராம மக்களால் அங்கே போக முடியல. அவங்களுடைய குலதெய்வமான சப்த கன்னியரை வழிபட முடியல. காரணம், அங்கே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சூனியக்காரி இருந்ததாகவும், அவ வந்து ஊருக்குள்ளே இருக்கிற குழந்தைகளை கடத்திட்டு போய் கொல்றது அந்த மாதிரி இன்னும் சில விஷயங்கள்லாம் பண்ணதுனால அவங்க அந்த காட்டுக்குள்ளே துரத்திட்டாங்க. அதனால கோபம் கொண்ட அந்த சூனியக்கார கிழவி யாரையுமே மக்களை அங்கே உள்ளேயே விடுறது கிடையாது.
அதனால என்ன பண்ணுறாங்க ஜனங்க, அந்த காட்டுக்குள்ளேயே போகிறது கிடையாது. போனால் யாராலையும் திரும்பி வர முடியறதில்ல. அதனாலேயே யாரும் அங்கே போகவும் முடியல. அந்த கிராமமே ஒரு பெரிய வருத்தத்தில் இருக்குது. அந்த சூனியக்காரியோட பேரை கூட அவங்க சொல்ல பயப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கிராமத்தை சென்னையை சேர்ந்த யூடியூபர்ஸ் ஒரு நாலு பேர், ரெண்டு ஆண் இரண்டு பெண், இவங்க சேர்ந்து ஒரு யூடியூப் டாக்குமெண்ட்ரி எடுக்கிறவங்க. அவங்க அவங்க இந்த அமானுஷ்யமான வேலையெல்லாம் நடக்குது இல்லையா அந்த ஜவ்வாது மலையில், அங்கே போய் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது பார்த்து ஆராய்ச்சி பண்ணி அவங்க வந்து ஜனங்களுக்கு சொல்லணும். அதனால அவங்க அந்த கிராமத்தை நோக்கி போகிறாங்க. அங்கே இருக்கிறவங்ககிட்டலாம் பேட்டி காண்றாங்க. அதே மாதிரி அங்கே ஒரு பெண்ணை வழி துணையாக கூட்டிகிட்டு, லோக்கல் கைடு மாதிரி கூட்டிகிட்டு அந்த மலைக்கும் போகிறாங்க. போனதுக்கப்புறம் அங்கே ஒவ்வொருத்தருக்கும் அந்த நாலு பேருக்கும் என்னென்ன மாதிரியான விபரீதங்கள் நேர்ந்தது, இல்லை என்ன மாதிரியான சவால்களை சந்திச்சாங்க, கடைசியில் அந்த சூன்யக்காரிங்கிறவங்கள அவங்க ஃபீல் பண்ணாங்களா, அந்த சப்த கன்னிகைகளை அவங்களால பார்க்க முடிஞ்சுதா, இவங்களுக்கு என்ன ஆனது, இதெல்லாம் தாங்க இந்த படத்தினுடைய கதை. ஸோ இந்த படம் எப்படி வந்திருக்குன்னா, நம்ம யூஸ்வலாக பார்க்குற படம் மாதிரி ஒவ்வொரு காட்சியும் எடிட் பண்ணி ஒவ்வொரு ஷாட்டையும் எடிட் பண்ணி கட் பண்ணி காட்டுற மாதிரி இருக்காது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு வீடியோ பதிவு அன்எடிட்டடாக இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு படம் தான். அதனால் நமக்கு நிறைய சோதனைகளும் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த படத்தை இவங்க இந்த கதைக்களத்தை செட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட இன்டர்வல் பிளாக் முழும் போயிடுறாங்க. அந்த ஒரு அப் டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நம்ம நேரத்தை ரொம்ப வீணடிச்சிடுறாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஓரளவு சில இடத்த வந்து அவங்க நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதில் நடித்தவங்களோட நடிப்பு பார்த்திங்கன்னா நல்லா இயல்பாக பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக ரிச்சி அப்படிங்கிறவர் ரிஷிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. ஒரு நார்த் இந்தியன் கேரக்டர். அவர் தமிழ் பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மையாலுமே இந்த படத்தை ஆரம்பத்திலிருந்து அவர் வரக்கூடிய அந்த கடைசி காட்சிகளுக்கு முன்னாடி, கடைசி காட்சின்னு வச்சுங்களேன், படம் முடிய அவர் தாங்க இந்த படத்தை நம்மளை கலகலப்பாக எடுத்துன்னு போகிறார். அவர் பேசுகிற ஒவ்வொரு டைலாக் டெலிவரியும் ரொம்ப ரசித்து நம்ம பார்க்கலாம். அவர் தாங்க படத்துலேயே ஆறுதல். உண்மையாக சொல்லணும்னா ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா இதுக்கு முன்னாடி வந்த யூடியூபர்ஸு, அதை நம்பி போய் பார்த்தோன்னா அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாது. அந்த ரிஷி, அந்த ரிச்சிங்கிற ஒரு பண்ணுற அந்த பாடி லாங்குவேஜு, டைலாக் டெலிவரிஸ், இதுதாங்க படத்தை வந்து நமக்கு சுவாரஸ்யமாக எடுத்துன்னு போகுதே தவிர்த்து வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து அவந்திகாங்கிற கேரக்டரில் நடித்த சுகன்யா சண்முகம், அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு திமிர் பிடித்த கேரக்டர், அதாவது ஒரு ஈகோயிஸ்டிக் கேரக்டர் மாதிரி அவங்க அந்த கேரக்டரை நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன இந்த படத்தில் ஒரு சிக்கல் அப்படின்னா, இவங்க எடுத்துக்கொண்ட கதை என்ன அப்படின்னா, ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறவங்க அமானுஷ்ய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ண போகிறவங்க அவங்க. ஆனால் இவங்க பிக்னிக் போன மாதிரி படம் நெடுக, அதாவது நமக்கே ஒரு அலுத்து போயிடுது, படம் நெடுக சரக்கு அடிக்கிறது, தண்ணி அடிக்கிற மாதிரி கேரக்டரு, சிகரெட் குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறதுக்கு மேலே ஒரு பக்கம் ஜாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க, கஞ்சாவா ஏதோ ஒரு போதைப் பொருள், அதை இழுக்கிறது. படம் ஃபுல்லு இதுதாங்க வருது.
அமானுஷ்ய காட்சிகள் ரொம்ப கம்மி தான். ஆனால் இவங்க தண்ணி அடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, ஜாயிண்ட் இழுக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தான் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் இந்த படத்துக்கு தேவையே கிடையாது. இளைஞர்களை கவர் பண்ணுறதுக்காக வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப அலுத்து போயிடுது. ஏதோ ஒரு ரெண்டு மூணு சீன் நீங்கள் வைக்கிறீங்க, ஆனால் அது படம் நெடுக. இன்னும் சொல்லப்போனால் முன்னெல்லாம் ஒரு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வடநாட்டு நடிகைகள் தான் இந்த மாதிரிலாம் ஓப்பனாக நடிப்பாங்க, நம்ம தமிழ்நாட்டு நடிகைகளுக்கு வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கூற்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. நமக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நடித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு நடிகைகள் தான். ரொம்ப சர்வசாதாரணமாக சிகரெட் ஒரு சீன் வந்தால் பரவாயில்ல, படம் நெடுக சிகரெட் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது. இன்னும் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் ரொமான்ஸ்னு சொல்கிறத விட காம கிளர்ச்சி விட்டுற மாதிரி ஒரு காட்சி. ஆனால் ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி ரொம்ப ஓப்பனாக காட்டுறாங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஆனால் நம்மளால் பார்க்க முடியாது. இதெல்லாமே இப்போ சர்வசாதாரணமாக நடிக்கிறாங்க. சரி, அது என்னமோ இருந்துட்டு போகட்டும். இதெல்லாம் அவங்க கம்மி பண்ணியிருக்கலாம். இந்த படத்துக்கு இதெல்லாம் தேவையில்லாத மாதிரி தான் ஒரு ஃபீல். அதே மாதிரி இவங்க கொடுத்த அந்த பயம் நம்ம மேலே இருக்கா அப்படின்னா கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. ஒரு பயம் வரணும்னா எப்படி இருக்கணும், அந்த ஃபீலை வந்து ஆடியன்ஸ் உணரணும். ஏதோ ஒரு அமானுஷம் வருதுன்னா இங்கே அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. பாட்டில் உருண்டு போகுது, அந்த டென்ட்டில் இருக்கிற ஜிப்பு மேலேயும் கீழே போயிட்டு போயிட்டு வருது, அப்புறம் திடீர்னு நெருப்பு பெருசாக எரியுது, கம்மியாகுது, இவ்வளோதாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. சவுண்ட் எஃபெக்ட் உண்மையாலுமே பாராட்டி ஆகணும். கீவின் ஃபெட்ரிக்ங்கிற ஒரு பண்ணியிருக்கிறாரு, நல்லாவே கொடுத்துருக்காரு. அந்த சவுண்ட் டிசைனிங்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் என்னன்னா வெறும் சவுண்டை வச்சு பயமுறுத்துறாங்க. திடீர்னு ஒரு சவுண்டு கேட்கும், நடந்து போகிற மாதிரி சவுண்டு கேட்கும், சலங்கு சவுண்டு கேட்கும், மரம் ஓடிகிற சவுண்டு கேட்கும். இதை வச்சு இன்னும் எத்தனை காலம் தான் நம்மளை பயமுறுத்திட்டு இருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயத்தை பாராட்டி ஆகணும். டென்ட்டுக்குள்ளே ஒரு சீனு, கொஞ்சம் லென்த்தியான சீனு, மேலே ஏதோ ஒரு உருவம் வந்து பயமுறுத்துற மாதிரி இருக்கும், கீழே வந்து ஒரு கேரக்டர் வந்து பயந்துட்டே இருப்பார். அது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கேரக்டர் காணாமல் போயிடுவார். கேமரா ஆங்கிள் தான் திருப்பிட்டே இருப்பாங்க. உண்மையாலுமே நல்ல உழைச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து கேமரா தான் காட்டுறாங்களே தவிர்த்து அவர் மறைஞ்சிடறாருன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு டப்பிங் கொடுக்கறது கஷ்டம். அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டப்பிங்லாம் ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கலாக இந்த படம் நல்லா சவுண்டாகவே பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி ஜேசன் வில்லியம்ஸ் நல்ல அருமையாக பண்ணியிருக்காரு, குறை எங்கேயுமே கிடையாது. ஆனால் ஒரு ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஃபவுண்டு ஃபுட்டேஜ்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அப்போ என்ன இருக்கோ அதை தான் அவங்க காட்டணும். அதனால அன்கட்டடாக தான் இருக்கணும் நிறையா. ஆனால் இந்த படத்தில் அவுஜா போர்டை வச்சுட்டு ஒரு சீன் நடக்குங்க. அந்த இடத்துல அந்த போர்டு மேலே அந்த சரக்கடிக்கிற கப்பை வந்து வச்சுருப்பாங்க, டம்ளரை கிளாஸ் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு அதை மட்டும் ஒரு க்ளோஸ் காட்டுவாங்க, கட் பண்ணி. ஸோ ஃபவுண்டு ஃபுட்டேஜுங்கிறது அந்த இடத்துல உடஞ்சி போயிடுது. அப்புறம் சப்த கன்னியர்கள்னு காட்டுறாங்க கிளைமேக்ஸில். உண்மையிலுமே அந்த போர்ஷன்ஸ்லாம், அந்த குளத்துக்கிட்ட காட்டுற போர்ஷன்ஸ்லாம் நமக்கு ஒரு திகிலாக தான் இருக்கும்னு வைங்க. அதெல்லாம் நல்லா தான் எடுத்திருக்காங்க. அதான் சொன்னேனே, செகண்ட் ஹாஃபில் சில இடங்கள்ல நல்லா இருக்குது, அவ்வளோதான். கமிங் டு the point, அந்த சப்த கன்னியர்களை பற்றி இவங்க ஒரு சின்ன ரிசர்ச்சாவது பண்ணாங்களான்னா நிச்சயம் கிடையாது. ஏன்னா படம் பார்த்தா நமக்கு அப்படி தான் புரியுது. சப்த கன்னியர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு தேவதைகள், இன்னும் சொல்லப்போனால் அவங்கெல்லாம் ஒரு தெய்வங்கள். அவங்களுடைய கதையை படித்தோன்னாலே நமக்கு தெரியும் அவங்க அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் இந்த படத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சப்த கன்னியர்களை ஒரு முடியெல்லாம் விரித்து போட்டு ஒரு மாதிரி ஒரு விகாரமாக தான் தூரத்துல இருந்து காட்டுறாங்க. அதுதான் நமக்கு வந்து உடன்பாடே கிடையாது. சப்த கன்னியர்கள் அவங்களுடைய தெய்வம், கிராமத்து தெய்வம்னே ஆரம்பத்தில் சொல்கிறாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்கள ஏதோ ஒரு அமானுஷ்ய பேய் பிசாசு மாதிரியான ஒரு ரூபத்தில் காட்டுறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப முரணாக இருக்குது படத்துக்கு. அப்புறம் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் சொன்ன அளவுக்கு ஒரு மிக பயங்கரமான ஒரு பயமுறுத்தக்கூடிய காட்சிகள் ஒன்றுமே கிடையாதுங்க. சில இடத்துல செகண்ட் ஹாஃப்ல ஒரு திகில் இருக்குது, அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையவே கிடையாது. நம்ம பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை. ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் பாணியான இந்த மாதிரியான படம் தமிழக ஆடியன்ஸுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்குதுங்கிறது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த கண்டென்ட்டு எப்படிங்க இருக்கணும்? ஃபஸ்ட்டு டைம் வருதுங்கிறதுனால ஒரு புதுமையாக இருக்கணும், இல்லை கதை ஒரு புதிய கதையாக இருக்கணும் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழில் த பிளேயர் which project அப்படின்னு ஒரு ஹாலிவுட் மூவி வந்ததுங்க. இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் எந்த அளவுக்கு ரெசம்பிள் ஆகுதுன்னு நம்ம காப்பின்னு எங்கேயுமே சொல்ல கிடையாது. நான் பார்த்தவரை எனக்கு ரெசம்பிள் ஆன விஷயத்தை நான் சொல்கிறேன். அந்த படத்தில் மூணு பேருங்க காட்டுக்குள்ளே ஒரு அமானுஷமான ஒரு காடு, அங்கே வந்து போனவங்கெல்லாம் யாருமே திரும்ப வந்தது கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு காடு. அதை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்காக மூணு பேர் போவாங்க. ஒருத்தர் கேமராமேன், ஒருத்தர் வந்து இந்த மைக் ஆப்ரேட்டரு, மைக்கை வச்சுட்டே போவாங்க, இன்னொருத்தர் வந்து ஆங்கர். இவங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த கிராமத்தில் போய் எல்லாத்துக்கிட்டையும் இன்டர்வியூலாம் எடுப்பாங்க. பாருங்கள், இந்த படத்துலையும் அதே மாதிரி தான் இன்டர்வியூ எடுப்பாங்க. அங்கே போனால் யாருமே வந்து காட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு சூன்யக்காரி இருந்தால் இங்கே கிராமத்தில் இருக்கிற ஒரு ஏழு குழந்தைகளை அடித்து கொன்னுட்டா. ஆனால் அந்த சூன்யக்காரியை வந்து கிராமத்து ஆட்கள்லாம் துரத்தி ஊருக்குள்ளே கொண்டு போய் காட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டுட்டாங்க. ஸோ இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சூன்யக்காரி, அவங்களையும் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே துரத்திருப்பாங்க. அந்த சூன்யக்காரியும் இந்த கிராமத்து குழந்தைகளை கொன்னுட்டா அப்படிங்கிறத மாதிரி தான் இருக்குது. என்ன அந்த ஹாலிவுட்டில் சப்த கன்னியருங்கிற கான்செப்ட் அவங்களுக்கு கிடையாது. ஏழு குழந்தைங்க. இந்த படத்தில் அந்த ஏழு குழந்தைங்க ஏழு சப்த கன்னியர் மாதிரி ஒரு உருவாக்கம். அதே மாதிரி அங்கே போனவங்களும் யாரும் திரும்பி வர மாட்டாங்க. ஸோ அந்த படம் இன்னும் நமக்கு ஒரு டெரராக இருக்கும், பயமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மர்மரில் அந்த அளவுக்கு ஒரு இவங்க சிலாகிச்சு சொன்ன அளவுக்கு ஒரு பயம் அப்படிங்கிறது எங்கேயுமே கிடையவே கிடையாது. இப்போ நம்ம சொல்கிறது என்னென்னா, நம்ம யாரையுமே குற்றம் சொல்ல கிடையாது. அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் நிறைய சிமிலாரிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே குறிப்பிடுறோம். ஏன்னா இது வந்து இன்டர்நெட் காலங்க, நம்ம என்ன பண்ணாலும் ஒரு நொடியில் ஜனங்களுக்கு இது தெரிஞ்சிருது. ஸோ நேயர்களே, வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த படம் பார்த்திங்கன்னா இது ஒரு ஏ சர்டிஃபிகேட் வாங்கின படம், அடல்ட் கண்டென்ட் படம். ஸோ பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் போய் பார்க்கணும். தேட்டரில் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்குங்க. இது ரொம்ப அவங்களாம் சொன்ன மாதிரி ரொம்ப ஹாரராக டெரிஃபையாக இருக்கா, பயமுறுத்துகிற மாதிரி இருக்கா, இல்லை நார்மலான படம் தான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருக்கா? எதாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sindhanaithalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றியுடன் Harirao.